தென்குளத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் எனும் ஐம்புலத்தோர் ஓம்பல் தலை. அதாவது 11 விதமான கடமைகள் செய்ய வேண்டும் ஒரு குடும்பம் நடத்துகிறவன் இல்லறத்தான் அப்படின்னு சொல்லியிருக்கார் வள்ளுவர். 11 கடமைகளில் முதல் வீடியோவில் இன்னைக்கு மத்தியானம் போட்டதில் மூணு சொல்லியாச்சு. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் என்ற துணை. துறவியை காப்பாற்றணும், பிரம்மச்சரியை காப்பாற்றணும், வானப்பிரஸ்தர் அப்பா அம்மாவை காப்பாற்றணும். 3 கடமை முடிஞ்சிச்சு. அடுத்த 3 பேர் யாரை சொன்னார்னு கேட்டிங்கன்னா, துறந்தார்க்கும் துவாதார்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. அடுத்த 3 பேர் யாரு? பாதுகாக்கப்பட வேண்டியவர்களால் பாதுகாக்கப்படாதவர்கள், வறுமையுற்றவர்கள், புரியுங்களா? இறந்தார், எவனோ ஒருத்தன் வந்து உன் வீட்டில் இறந்துட்டான் அனாதை பணமா, அவனுக்கும் திதி கடன். 6 கடமைகள் கண்டிப்பாக செய்தாக வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அடுத்த 5 கடனை தான் தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் எனும் ஐம்புலத்தார் ஒம்பத்தாறு. என்ன அது சொல்றாரு? தென்புலத்தார்னா யாரு? நம்ம அப்பா அம்மா இறந்துடுறாங்கன்னு வச்சுங்க, அவங்களுக்கு திதி கடன் செய்யணும். சரி, இறந்த உடனே வைக்கானாலே அடுத்த பிறப்பு பிறந்துடுறாங்களா? மறுநாளே பிறக்க போகிறதில்ல. கொஞ்ச காலம் தென்புலத்தார், தென்குளம்னா அங்கே ஒரு தென்குளத்தில் இருக்கிறாங்க, அது பெரிய கதை இருக்கட்டும். அதுக்கு உதாரணம் சொல்கிறேன். ஒரு வினை பயன் இருக்குது. அதாவது ஒரு பயிரை தண்ணியில் உரம் போட்டிங்கன்னா மக்கிய நாளே முளைச்சி வந்துடும். தேங்காயை மண்ணில் போட்டிங்கன்னா 3 மாதம் ஆகும் முளைச்ச. அது அதுக்கு வினை பக்குவம், வினைக்காலம் உண்டு. அதுதான் தென்குளம். இவங்க இறந்ததுக்கு பிறகு கொஞ்ச காலம் அங்கே இருப்பாங்க, பிறகுதான் மனுஷனாக பிறப்பாங்க, மறுபிறப்பு. இதனால் தென்குளம் திதிக்கடன் செய்யணும் அவசியங்கிறார் வள்ளுவரே சொல்லியிருக்கிறார். அப்பா அம்மா செத்து போட்டால் திதிக்கடன் செய்யணுண்டார். தென்புலத்தார் தெய்வம் அப்படிம்பாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு குல தெய்வம்னு இருக்கும். அந்த ஊர்லேயே பிறந்து வளர்ந்துருப்பான். ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும், இல்லை ஒரு காளியம்மன் கோயில் இருக்கும். இது அதை வழிபட்டுக்கிட்டே இருப்பான் கடைசி வரைக்கும். அதுதான் நம்ம வெளியூருக்கு வந்து பெரிய கோடீஸ்வரனானாலும் அதை மறக்கக்கூடாது. அந்த குலதெய்வத்தை போய் வணங்கணும், புரியுங்களா? அதான் தென்குலத்தார் தெய்வம். விருந்து, மூணாவது விருந்து, அதை மிகவும் முக்கியப்படுத்துகிறான். அதாவது நீ அப்பா அம்மாவுக்கு திதி செஞ்சாலும் அதனால் பலன் கிடைக்க போதா இல்லையான்னு உனக்கு தெரியாது, புரியுங்களா? தெய்வத்துக்கு போய் நீ அபிஷேகம், பூஜை, நித்திய பூஜை, நைமித்திய பூஜை எது செஞ்சாலும் அதனால புண்ணியம் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது தெரியாது. நடுவில் கொண்டாந்து வச்சார் விருந்து. தென்குலத்தார் தெய்வம் விருந்து. ஏன் நீ மற்றவனுக்கு உபசரித்தால் விருந்து போட்ட இல்லாதவனுக்கு பசியை கொடுத்தீன்னா அது இந்த ஜென்மத்திலே பலன் கிடைக்கும். அதனால தான் விருந்து. ஒக்கல்னா உறவினர்கள், உறவினர்களை பாதுகாக்க வேணும். நான்.